அல்லாஹ் மாலிக். என் அன்பு குழந்தையே, உனக்கு என்ன துன்பமா? புறப்படு எனது துவாரகா மாயிற்கு. என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா பேசுகிறேன். இன்று என்ன உனக்கு துன்பம்? நான் இருக்கிறேன், பிறகு என்ன? புறப்படு எனது துவாரகா மாயிற்கு. எனது பிள்ளையே, புறப்படு, இப்பொழுதே புறப்படு, எனது துவாரகா மாயிற்கு புறப்படு. என்ன உனக்கு எனது சீரடிக்கு வர நேரமோ அல்லது வாய்ப்போ இல்லையா? பரவாயில்லை, நான் தான் நீ என்னை நினைக்கும் இடமே சீரடி என்று உனக்கு சொல்லி வருகிறேனே. சொல்வது மட்டுமன்றி நான் உனக்கு வழி துணையாகவும் வாழ்விலும் துணையாகவும் வந்து கொண்டே இருக்கிறேனே. அதுபோல உனது வாழ்விடத்திற்கு அருகிலேயே உள்ள எனது வண்டலூர் வழித்துணை பாபாவாகவே நான் வந்து அமர்ந்து கொண்டு ஆசி வழங்கி வரும் துவாரகா மாயிக்கும் கூட நீ வந்து வழிபடலாம். ஆமாம், என்னால் நூறு நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் ஏற்படுத்தப்பட்ட இன்னமும் இடைவிடாமல் கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருக்கும் அதே நெருப்பு கொழுந்துதான் எனது வண்டலூர் வழித்துணை பாபாவாக வீற்றிருக்கும் தலத்திலும் இடைவிடாமல் எரிந்து கொண்டு உள்ளது. எல்லாமும் எனது தலங்கள்தான். நீ எங்கிருக்கிறாயோ அதன் அருகில் நான் இருப்பேன். நீ என் அருகில் வர முடியாவிட்டால் நான் உன் அருகில் வருவேன். எனது சக்தி மிகுந்த இந்த துவாரகா மாயில் உள்ள இந்த இடைவிடாமல் எரிகின்ற தூணியின் நெருப்பில் எனது பக்தனின் துன்பம் தூசு தூசாக மாற்றுவேன். நீ இதனை நன்றாக உணர்ந்து செயல்பட வேண்டும். உலகெங்கிலும் உள்ள எனது பக்தர்களுக்கு இதிலிருந்து வருகின்ற சாம்பலையே நான் எனது பிள்ளைகளின் நோய்களை தீர்க்கும் மருந்தாக கொடுக்கிறேன். இதே நெருப்பில்தான் அவர்களின் துன்பங்களை எரித்து சாம்பலாக்கி கொண்டிருக்கிறேன். இதில் வருகிற ஒரு பிடி சாம்பலாகவே மனிதனது வாழ்க்கையின் மனிதனது வாழ்க்கையின் அத்தியாயம் முடிகிறது என்பதனையும் கூட நான் எனது பிள்ளைகளுக்கு இதன் மூலம் உணர்த்துகின்றேன். நான் உனக்கு இந்த தூணியின் கட்டிடத்தை கட்டிய கற்களைப் போல எவ்வளவு அனலையும் எவ்வளவு சூட்டையும் தாங்கக்கூடியதாக உள்ளதோ அதே போல உன்னையும் நான் எதையும் தாங்கும் இதயத்தை தந்து, நான் நல்ல பொறுமையினை தந்து பெருமையினை அடையச் செய்வேன். நல்லதொரு மறுவாழ்வை அளிப்பேன். மறுபடியும் வெற்றிகளை தருவேன். உனது கடன்களை கரைத்து விட்டு உனது கடமைகளை செவ்வனே செய்து முடிக்க நான் கருணை மழை பொழிவேன். உனது சீரடி சாயப்பாவே இந்த வழித்துணை துவாரகா மாயியாக உனது வழியெல்லாம் துணை வருவேன், வழியெல்லாம் துணை வருவேன். அல்லாஹ் மாலிக்.